கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் புனித ஜபாஸ்டின். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் இருநூற்றி எண்பத்தி எட்டு. இவருடைய நாடு கால், இவருடைய தரிசன பூமி ரோம். கிறிஸ்தவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்ட காலம் அது. பலர் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகும் நிலைகள் கூட ஏற்பட்டன. மக்களை திடப்படுத்தவும் தைரியப்படுத்தவும் இறை தொண்டர்களின் உதவி மிகவும் தேவையாயிருந்தது. அப்படிப்பட்ட ஓர் காலகட்டத்தில் கால் என்ற நாட்டில் பிறந்தவரே ஜபாஸ்டின். சிறு வயதிலேயே கிறிஸ்துவில் தீவிரமாய் வளர்ந்தார். இராணுவத்தில் இணைந்தால் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதை குறைக்க முடியும் என்ற நோக்குடன் இராணுவத்தில் இணைந்தார். ஜபஸ்டின் அற்புதங்களை நிகழ்த்தும் வரங்களை இறைவனிடமிருந்து பெற்றிருந்தார். ஒரு முறை ஆறு வருடம் பேசும் சக்தி இழந்த ஒரு பெண்ணுக்கு ஜபித்தவுடனே அப்பெண் குணமடைந்து பேசினாள். பல வியாதிஸ்தர்கள் குணப்படுத்தப்பட்டனர். இவரின் அற்புதமான இறைபக்தியால் பலர் ரட்சிக்கப்பட்டனர். ரோம கவர்னர் குரோமட்டியாஸ் என்பவர் தன் குடும்பத்தோடு ஞானஸ்நானம் பெற்றார். எனவே சிறையில் அடைக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் விடுதலை பெற்று நிம்மதி பெருமூச்சும் விட்டனர். கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினர். திடீரென தீவிரவாதிகளின் சதி போல டயோக்ளிடியான் என்னும் ரோம சக்கரவர்த்தி எழும்பி தன் சதி வேலையை தொடங்கினான். கிறிஸ்தவர்களுக்கோ தங்கள் விசுவாசத்தில் நிலைக்கவும் புதுப்பிக்கவும் அது ஏதுவாயிற்று. ஜபஸ்டின் தந்திரமாய் பிடிக்கப்பட்டு அம்பெய்து கொல்லும் கொலையாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். உடல் முழுவதும் அம்புகளால் தைக்கப்பட்ட அவர் சரிந்து கீழே விழுந்தார். மரித்து போனார் என்று விடப்பட்ட அவர் ஆண்டவராகிய இயேசுவின் பலத்தால் எழுந்து நடந்தார். கிறிஸ்தவர்களின் பக்தி வாழ்வை கிறிஸ்துவில் நிலைக்கச் செய்தார். உபத்திரவங்களிலேயே தான் உண்மையான விசுவாசம் வெளிப்படும் என்பதை வெளிக்காட்டிய இவர் மீண்டும் பிடிக்கப்பட்டு தடிகளால் அடிக்கப்பட்டு இதே நாள் ஜனவரி இருபதாம் நாள் ஓர் குளத்தில் வீசப்பட்டார். கிறிஸ்துவின் இரத்த சாட்சியாக தன் ஜீவனை விட்டார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வு கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டு உள்ளதா? ஜபஸ்டின் இவ்விதமாய்ச் சொல்லுகிறார், இயேசுவுக்கு சொந்தமானவர்களை சாத்தானிடமிருந்து பறிக்க சிரமம் பாராமல் உழைக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த புனித ஜபஸ்டினுடைய ஊழியம் மிக மிக மகத்தானது. ஆம், அவர் சிறு வயதிலே ஆத்தும தாகம் நிறைந்தவராக சுவிசேஷ பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அது மாத்திரமல்ல, அவர் அற்புதங்களை நிகழ்த்தும் வரங்களையும் கிறிஸ்து இயேசுவில் பெற்றிருந்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய சிந்தனையில் நாம் இராணுவத்தில் இணைந்து விட்டால் இந்த கிறிஸ்தவர்கள் இராணுவத்தால் உபத்திரவப்படுவதை தடுத்து நிறுத்த முடியும் என்று அவருடைய சிந்தையில் உதித்த இந்த காரியத்தை அவர் தீவிரமாய் நடப்பிக்க ஆரம்பித்தார். உண்மையிலேயே கிறிஸ்து இயேசுவும் அதை நிறைவேற்றி கொடுத்தார். ஆம், கவர்னரும் அவருடைய குடும்பமும் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். அதன் வாயிலாக சிறைப்பிடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்கள் எல்லாம் விடுதலையாக்கப்பட்டனர். இதன் மூலமாக ஒரு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டுவிட்டது. அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்கள் தங்களை சீர்படுத்திக் கொள்வதற்கும் ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெற்றது மிகுந்த உதவியாக இருந்தது. உபத்திரவங்களும் பாடுகளும் நமக்கு கிறிஸ்துவின் கிரியைகளை, கிறிஸ்துவின் வல்லமைகளை நம் வாழ்வில் எடுத்து காட்டுவதற்கு அது பெரும் உதவியாக இருக்கிறது. ஜபஸ்டின் இறுதியாக இரத்த சாட்சியாக மரித்தார். ஆம், பிரியமானவர்களே, உபத்திரவ நாட்களில், அதாவது கிறிஸ்தவர்கள் ஒடுக்கப்படுகிற நாட்களில், கிறிஸ்தவத்தின் தன்மை சீர்குலைக்கப்படுகின்ற நேரத்தில் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது, தளர்ந்து போய்விடக்கூடாது. ஒரு பக்கத்தில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்களே, இன்னொரு பக்கத்தில் கிறிஸ்தவம் சிதைந்து கொண்டிருக்கிறதே, கிறிஸ்தவர்கள் என்ற பேரிலே உண்மையற்ற நிலை காணப்பட்டு சபைகள் பாழாய்க் கொண்டிருக்கிறதே, என்ன செய்வதென்று சோர்ந்து போய்விடக்கூடாது. ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். இவைகளை சீர்படுத்துவதற்கு, சபைப்படுத்துவதற்கு துரிதமாக செயல்பட வேண்டும்.
கர்த்தராகிய இயேசு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். காலம் கூடி வரும். நிச்சயமாக கிறிஸ்து சபையை சீர்படுத்துவார். துன்புறுத்தப்படுகிற கிறிஸ்தவ மிஷனரிகள், கிறிஸ்தவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இது உறுதி. நாம் சோர்ந்து போய்விட வேண்டாம். ஜெபிப்போம், கொடுப்போம். அழைப்பார் என்றால் ஊழியத்தை துரிதமாக செய்ய கடந்து போவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து அதிகாரங்கள், சங்கீதம் முப்பத்தி ஆறு, மத்தேயு இருபத்தி இரண்டு. இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.